DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், இருமல் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக என் பிள்ளைக்கு வந்து இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த சளி தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது. நானும் குழந்தைகள் டாக்டரை பார்க்குறேன், போனால் மருந்து மாத்திரை எழுதி தராங்க, அதை கொடுக்குறேன். கொடுக்குறப்ப நல்லா இருக்குது. திரும்பவும் என் பிள்ளைக்கு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து இந்த சளி தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது டாக்டர், இது தீர்க்கவே முடியாதா, இப்படி மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி எல்லா தாய்மார்களும் கேட்பாங்க. இதை வந்து எளிய முறையில் வந்து வராமல் நம்ம குணப்படுத்த முடியும். குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு, மலம் ஒழுங்காக போகாத குழந்தைங்களுக்கு தான் இது போன்ற தொந்தரவு. அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த பாக்கெட்டில் அடைச்ச தின்பண்டங்களை அதிகமாக வாங்கி கொடுப்பாங்க. இந்த பாக்கெட்டில் அடைச்ச தின்பண்டங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவு தின்பண்டங்களை நம்ம கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நுரையீரல் தொற்று ஏற்படுவது ரொம்ப ரொம்ப இயல்பு. அதனால் இந்த பாக்கெட்டில் அடைச்சது, பாட்டிலில் அடைச்சது, பதப்படுத்தப்பட்டது, அந்த ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக படித்த மக்கள், படிக்காத மக்கள் எல்லாருமே வந்து தவிர்க்க வேண்டும். நம்ம வீட்டில் சமைச்ச உணவுகள், நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள் என்ன மாதிரியான தின்பண்டங்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. கடலை மிட்டாய் கொடுப்பாங்க, எள்ளுருண்டை கொடுப்பாங்க, பொரிகடலை கொடுப்பாங்க, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, பட்டாணி, உப்புக்கடலை, அதே போல் பனங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. பழங்களில் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய கொய்யாப்பழம், பப்பாளி பழம், வாழைப்பழம், நொங்கு, அதே போல் பனம்பழம். பனம்பழம் எத்தனை பேர் சாப்பிடுவாங்க? இப்போ தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் மாவட்டம், இங்கே பார்த்தீங்க கன்னியாகுமரியிலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பனங்கிழங்கை அதிகமாக பயன்படுத்துவாங்க. பனம் பழம், அந்த பனை மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பனம் பழத்தை வந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் அவங்க குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே கொடுப்பாங்க. பாக்கெட்டில் அடைச்சதோ பதப்படுத்தப்பட்ட உணவுகளோ அவங்க கொடுக்கறதே கிடையாது. அப்படி கொடுக்கும் பொழுது என்னாகும், உடம்புல எதிர்ப்பு சக்தி நமக்கு அந்த சிறுதானியங்களால் செய்யப்பட்ட உணவுகள், தின்பண்டங்களை கொடுக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி வந்து குறையாது. இம்யூனிட்டி குறையாமல் இருந்ததுன்னா நோய் எந்த தொற்றும் நமக்கு ஏற்படாது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, பயிரை வேக வச்சு கொடுக்கறது, நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பழங்களை கொடுக்கறது, நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய அந்த காய்களை சமைச்சு கொடுக்கறது, அதே போல் கீரைகளை நல்லா கடைஞ்சு அந்த கீரையும் உணவோடு சேர்த்து கொடுப்பாங்க. அதே போல் சத்து மாவு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு மருந்து அப்படின்னு பார்த்தா வீட்டில் சமையல் அறையில் இருக்கக்கூடிய அதைத்தான் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்கு மருந்தாக கொடுப்பாங்க. கஸ்தூரி, குங்குமப்பூ, கோரோஜனை இந்த மூன்றும் சேர்ந்த கஸ்தூரி மாத்திரை. கஸ்தூரி, குங்குமப்பூ, கோரோஜனை இந்த மூன்றும் சேர்ந்த கஸ்தூரி மாத்திரையை என்ன பண்ணுவாங்க, சித்த மருந்து கடைகளில் வாங்கி இப்போ அந்த நோயினுடைய தீவிரத்திற்கு தக்கவாறு, வயதுக்கு தக்கவாறு, இப்போ சின்ன குழந்தை ஆறு வருஷத்துக்குள்ளே இருக்குன்னா ஒரு மாத்திரை ஒரு மாத்திரையை பொடி பண்ணி தேனில் குழைச்சி மூன்று வேளையும் கொடுக்கலாம். ரொம்ப சாதாரணமாக கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா மாத்திரை ரெண்டு வேளை கொடுத்தா போதும். இப்போ ஆறு வயசுக்கு மேலே ரொம்ப சிவியராக இருக்குன்னா ரெண்டு மாத்திரை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பொடி பண்ணி அல்லது தேனில் வந்து உரசி மூன்று வேளை நம்ம இந்த கஸ்தூரி மாத்திரையை தொடர்ந்து நீங்கள் கொடுக்கறதுனால எந்த விதமான பாதிப்போ பக்க விளைவோ ஏற்படாது. எல்லார் வீட்லேயும் இப்போ குழந்தைங்க இருந்ததுன்னா இந்த கஸ்தூரி மாத்திரையை வாங்கி வச்சுக்கோங்க. சளி இருந்தாலும் சரி, இருமல் இருந்தாலும் சரி, மூச்சு திணறல் இருந்தாலும் சரி, தும்மல் இருந்தாலும் சரி, நாள்பட்ட நிலையில் இருந்தாலும் இந்த கஸ்தூரி மாத்திரையை சித்த மருத்துவர் ஆலோசனையோடு ஒரு மாத்திரை ஒரு வேளை, ரெண்டு வேளை, மூன்று வேளை தேனில் கலந்து நீங்கள் தொடர்ந்து கொடுத்து பாருங்கள். இந்த நாள்பட்ட சளி, இருமல், மூச்சு திணறல், நுரையீரல் சார்ந்து வரக்கூடிய எல்லா நோய்களும் காணாமல் போகும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.